Welcome to my channel. இன்றைக்கி டேஸ்டான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் இன்றைக்கி சங்கரா மீன் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சங்கரா மீனில் எந்த ஒரு மசாலாவுமே அரைச்சி ஊற்றவே தேவையில்லைங்க. தேங்காவும் இதில் ஊற்றாமல் சிம்பிளாக எப்படி இந்த மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு வாணலை வச்சு நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம். இந்த கடுகு வெந்தயம் வெடிக்கட்டுன்னு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். அது கூட ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சுங்க. பூண்டு வந்து முழுசாக போட்டிங்கன்னா பிள்ளைங்கள்லாம் வந்து கீழே எடுத்து போட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிட்டுருக்குங்க. இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நல்லா புளி எடுத்திருக்கேன். பழைய புளி எடுத்திருக்கேங்க. இதை சுட தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா நல்லா கரைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்த வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் புளியை கரைச்சி வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு வடிகட்டிட்டிங்கன்னா அந்த திப்பியெல்லாம் நின்று. தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிளகாய் பொடி நல்லா பெரிய டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதித்து சுண்டி வந்ததும் இந்த சங்கரா மீன் வந்து எடுத்து போடுங்க. குழம்பு வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலைங்க. இதில் தேங்காவுமே அரைச்சி ஊற்றலை. குழம்பு வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. சுண்டி வந்த பிறகு இந்த மாதிரி மீனை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக கொதிக்கணும். இந்த மீன் மேலே அந்த குழம்பு மட்டுமே லைட்டாக அள்ளி விட்டால் போதுங்க. அதுலேயே வந்து இந்த சூடுலேயே வந்து இந்த மீன் நல்லா வெந்துடும். இல்லைன்னா அந்த சங்கரா மீன் வந்து உடஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், அந்த கரண்டியாலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அந்த சூடு குழம்பு மட்டும் மேலே படுற அளவுக்கு இருந்தால் போதுங்க. நீங்களும் சங்கரா மீன் குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சங்கரா மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா சுண்டி அடுப்பை வந்து ஸ்டாப் பண்ணுற நேரத்துக்கு நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், சர்க்கரை இருந்தாலுமே சேர்த்துக்கலாங்க. உங்களுடைய ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சமாக தூவிட்டு அடுப்பை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு எடுத்து பரிமாறி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், ஒரு மீன் எடுத்து பார்க்குற உடையவே இல்லை, அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மீன் குழம்பு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.